ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து இன்ஸ்டன்ட் milkmaid வந்து எப்படி ரெண்டு நிமிஷத்தில் ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக milkmaid வ பண்ணுறதுக்கு ஒன் லிட்டர் பால் வாங்கி அடுப்பில் வச்சு காய்ச்சி அதை நம்ம செய்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிரும். ஆனால் இந்த milkmaid வந்து ஜஸ்ட் டூ மினிட்ஸ் தான் ஆகும். வாங்க எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இதுக்கு வந்து ஜஸ்ட் ஃபோர் இன்க்ரீடியன்ஸ் தான் தேவைப்படும். கால் டீஸ்பூன் அளவுக்கு நெய், அரை கப் சுகர், ஒரு கப் மில்க் பவுடர். ஒரு கப் மில்க் பவுடர்னால் அரை கப் சுகர். ஸோ அந்த ப்ரொப்போர்ஷனில் எடுத்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் பேக்கிங் சோடா. ஸோ இதுதான் இன்க்ரீடியன்ட்ஸ். வாங்க எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஒரு குக்கிங் பேன் எடுத்துக்கோங்க. பேன் பார்த்திங்கன்னா நான்ஸ்டிக் பேனாக இருந்தால் பெட்டராக இருக்கும். இப்போ இதுலேயே நம்ம எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ மில்க் பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க, அப்புறம் சுகர், அப்புறம் பேக்கிங் சோடா, அப்புறம் நெய் எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா நம்ம கரைச்சி விடணும். ஸோ கரைச்சி விடுறதுக்கு சுடுதண்ணி எடுத்துக்கோங்க. சுடுதண்ணினா ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது, வெது வெதுப்பாக இருக்கணும். அதாவது கை பொறுக்கிற அளவுக்கு சூடாக இருந்தால் போதும். அதில் வந்து ஒரு கால் டம்ளர் அளவுக்கு மட்டும் நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க, ரொம்ப அதிகமாக சேர்த்துற வேண்டாம். கால் டம்ளர் மட்டும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கட்டி எதுவும் இல்லாத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நல்லா கட்டி இல்லாத அளவுக்கு நல்லா ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து இதை நம்ம குக் பண்ணிடலாம். ஸோ மீடியம் லெவல் ஹீட்டில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. ஒன்லி டூ மினிட்ஸ் தாங்க ஆகும். ஸோ இந்த குக் பண்ணும் போது இந்த மாதிரி கை விடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். கை மட்டும் விட்டுறக்கூடாது. கை விடாமல் இந்த மாதிரி கிண்டிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு நிமிஷத்துலேயே ரெடி ஆயிரும். ஃப்ளாட்டான ஸ்பூனாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகி நல்லா உங்களுக்கு ஈவனாக குக் ஆகும். ஸோ இந்த மாதிரி நல்லா குக் பண்ணிக்கோங்க. milkmaid consistency வந்து எல்லாருக்குமே தெரியும் எப்படி இருக்கும்னு. ஸோ அந்த கன்சிஸ்டன்சி வரும்போது ஸ்டாப் பண்ணிவிட்டு நீங்கள் கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஒரு பவுலில் எடுத்து வச்சிடலாம். ஸோ கட்டி விழு விழுந்துடக்கூடாது. ஸோ அந்த அளவுக்கு பார்த்து நல்லா கைவிடாமல் ஃபாஸ்ட்டாக வந்து கிண்டி விட்டுட்டிங்கன்னா ரெண்டு நிமிஷத்துலேயே நமக்கு வந்து milkmaid ரெடி ஆயிடும்.
ஸோ அவ்வளோதான். நம்ம இப்போ கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் எடுத்து வச்சிடலாம். இது ரொம்ப சிம்பிள் ஈஸியான ஒரு ரெசிபி. நம்ம ஸ்வீட் பண்ணுறதுக்கெலாம் கண்டிப்பாக milkmaid use பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி milkmaid இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து இந்த மாதிரி இன்ஸ்டண்ட்டாக வீட்டில் நீங்கள் ரெடி பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.